அதாவது இப்போ தங்கம் விலை வந்து ஏன் தொடர்ந்து உயர்ந்துட்டே இருக்கு, காரணம்?
தங்கத்துடைய மதிப்பு வந்து நாளுக்கு நாள் கூடிட்டே தான் இருக்குது. நம்ம என்னைக்கா இருந்தாலும் தங்கத்துக்கு உடைய மதிப்பு என்னைக்கு குறையவே இல்லை. பல வருஷ வருடங்களாக தங்கம் கூடிட்டு தான் இருக்கே தவிர எங்க எக்காரணத்துக்கு ஒன்றும் குறையலை. பட் ஆனால் மக்கள்கிட்ட தங்க மோகமும் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அது இன்றைய காலத்தில் எல்லா நாடுகளுடைய பண மதிப்புமே தங்கத்தை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுறாங்க. அப்போ ஒவ்வொரு நாட்டிலையுமே தங்கத்தை கட்டாயமாக கருவூலத்தில் இவ்வளோ இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய தங்க இருப்பு வச்சு தான் அவங்க நாட்டுடைய பணம் மதிப்பிடப்படுது. அதனால கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஏழு ஆண்டுகளுக்குள்ள கட் தங்கத்துடைய தேவை கட்டாயமாக இருந்தாகும். ஸோ அதனால பொதுவாக பொருளாதார வல்லுநர்கள் அது மாதிரி சர்வே கொடுத்தவங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு முப்பதுக்குள்ள இன்னும் ஐந்து வருடத்துக்குள்ள தங்கத்துடைய விலை ஒரு கிராமுடைய விலை இருபத்தி மூணாயிரம் ரூபா வரும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. பட் அவங்க கணிச்சதுபடி நடக்குதோ நடக்கலையோ இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி சில்லற அப்படிங்கிற விஷயத்துல இருக்கிறது கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தை தொடுறதுக்கு மிக விரைவில் ஒரு வருடத்தை ரெண்டு வருடத்துக்குள்ளேயே பதினெட்டாயிரத்தை தொட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்புகள் கம்மியா இருக்கு. பட் இருந்தாலும் தங்கத்துடைய தேவை அதிகமா இருக்கு.
இந்த வருட ஆடியை நமது ஸ்ரீ சண்முகம் ஜுவல்லர்ஸுடன் கொண்டாடி மகிழுங்கள். ஆடி கலக்கல் கொண்டாட்டம், அள்ள அள்ள பரிசுகள். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு தங்க நகைகளுக்கும் நிச்சய பரிசுகள். இச்சலுகை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினாறு வரை. ஸ்ரீ சண்முகம் ஜுவல்லர்ஸ்ல பொட்டு தங்கம் வாங்கினாலும் சட்டு சட்டுன்னு தங்கம் சேருங்க. ஸ்ரீ சண்முகம் ஜுவல்லர்ஸ், திசையன் விளை, அஞ்சு கிராமம் மற்றும் திருச்செந்தூர்.